டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். நடிகர் வடிவேலு தமிழ் சினிமாவில இருக்கக்கூடிய சிறந்த குணச்சித்திர நடிகர்கள்ல ஒருவரா இருந்தாலும் அவரை காமெடி நடிகரா பார்க்க ரசிகர்கள் பலரும் விரும்புறாங்க. இவரது நடிப்புல, அதாவது ஏப்ரல் 24ஆம் தேதி ரிலீஸ் ஆகி உள்ள கேங்கர்ஸ் படம் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நிலையில வடிவேலு தான் மறைந்த நடிகர் விவேக்கின் மறைவுக்கு போகாதது ஏன் அப்படிங்கிறது குறித்து மனம் திறந்து பேசியிருக்காரு. நடிகர் வடிவேலு தமிழ் சினிமாவின் பொக்கிஷம் என்பதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. ஆனா அவரை சுற்றி பல பிரச்சனைகளும் பதில் கிடைக்காத பல கேள்விகளும் விமர்சனங்களும் இருக்கு. அதுல மிகவும் முக்கியமான விமர்சனங்கள்ல ஒண்ணு, சுந்தர் சியுடன் அவர் இணைந்து பணியாற்றாமல் இருக்க காரணம் இது தொடர்பான திரைத்துறையில உலா வந்த கிசுகிசுக்கள் அப்படின்னா அது சுந்தர் சி தன்னை கேட்காமல் சந்தானத்தை தனது படத்தில் நடிக்க வைத்து விட்டார் என்பது அப்படின்னு கோலிவுட்ல பேசிட்டு வந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பின்னர் கேங்கர்ஸ் படத்தின் மூலம் அவர்களை மீண்டும் இணைச்சிருக்கு. அதே போல வடிவேலு அவரது நண்பரும் நகைச்சுவை நடிகருமான விவேக்கின் மறைவின் போது நேரில் சென்று துக்கம் விசாரிக்க போகல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இப்போது இருக்கு. மேலும் இது மிகப்பெரிய கேள்வியாகவும் பலருக்கும் இருக்கு. ஆனா அவரது மறைவு தொடர்பா கண்ணீர் சிந்தி வீடியோ வெளியிட்டிருந்தாரு வடிவேலு. இது தொடர்பா இதுவரை பேசாமல் இருந்து பலரும் பலவிதமா பேசிட்டு இருந்தாங்க. இது தொடர்பா முதல் முறையா பேசி தனது மொத்த பாரத்தையும் இறக்கி வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இது தொடர்பா அவர் பேசும்போது, விவேக்கின் இறப்பு தாங்க முடியாத வலி, அவன் இறப்புக்கு நான் போகவில்லைன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா வீட்டுக்கெல்லாம் சென்று விவேக்கின் மனைவி குழந்தைகள் அனைவரிடமும் துக்கம் விசாரிச்சு விவேக் இறப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அவன் இருந்த காலகட்டத்துல நானே ரொம்பவும் மோசமாகத்தான் இருந்தேன். எங்க வீட்லயே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு பயந்துட்டு இருந்தாங்க, அதனாலதான் போகல அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. தனது மனதில் இருந்த மொத்த பாரத்தையும் இறக்கி வச்சுட்டேன் இப்போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. சின்ன கலைவாணர் அப்படின்னு அழைக்கப்படும் நகைச்சுவை நடிகர் விவேக் கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி திடீர்னு மாரடைப்பால காலமானாரு. இவரது மறைவு மொத்த திரை உலகத்தையும் சோகத்துல ஆழ்த்துச்சு. அவர் மறைந்த காலகட்டம் கொரோனா காலகட்டம் அப்படிங்கறதால இவரது மறைவுக்கு பல திரை பிரபலங்கள் நேர்ல போகல. மேலும் விவேக் மறைவதற்கு சில தினங்களுக்கு முன்னர் தான் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கிட்டாரு. சிலர் விவேக்கின் மறைவுக்கு அதுவும் காரணமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அரசு தரப்புல இது தொடர்பா முற்றிலுமா மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. விவேக் குறித்து மனம் திறந்த வடிவேலு மறைந்த கேப்டன் விஜயகாந்த் குறித்து விரைவில் மனம் திறக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க. விவேக் மறைவு குறித்த வடிவேலு பேசியது பலரது கவனத்தை ஈர்த்திருக்குன்னு தான் சொல்லணும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.